இன்றைக்கி chicken curry எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது சப்பாத்தியோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு என்னென்ன வேணுன்றதை பார்ப்போம். இப்போ இந்த சிக்கனில் வந்து கொஞ்சம் அரை டீஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். சிக்கனுக்கு வேணுங்கிற அளவு, இந்த சிக்கனுக்கு மட்டும் கிரேவிக்கு சேர்க்காம சிக்கனுக்கு மட்டும் வேணுங்கிற அளவு உப்பு. இது வந்து எப்படி 1 மணி நேரம் ஊற வச்சுருங்க. ஊற வச்சதுக்கப்புறம் டீப் ஃப்ரை பண்ணலாம். இது வந்து டீப் ஃப்ரை பண்ணிக்கலாம். இது வந்து முக்கால் பதம் மட்டும் வேகிற மாதிரி, ஃபுல்லாக வேக போட்டுறாங்க. முக்கால் பதம் மட்டும் வேகிற மாதிரி எண்ணெயில் வேக போட்டுருங்க. அதுக்கப்புறம் கிரேவியோடு சேர்த்து கொதிக்க விடும்போது இன்னும் கொஞ்சம் வெந்துடும். இதுக்கப்புறம் இதை வந்து கிரேவியோடு சேர்த்து கொதிக்க விடணும். 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதில் சீரகம் கொஞ்சம் போட்டு தாளிச்சிக்கலாம். அரை ஸ்பூன் சீரகம், வெங்காயம், கருவேப்பிலை. இது நல்லா செவந்து வர வரைக்கும் வதக்கிடுங்க. இது வந்து ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும். chicken masala வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். இது வந்து முந்திரி பருப்பு அரைச்சது, ஒரு 15 முந்திரி பருப்பு அரைச்சி எடுத்திருக்கேன். பவுடராக வச்சுருக்கேன். நீங்கள் பேஸ்ட்டாக அரைச்சிருந்தாலும் சரிதான். இல்லை முந்திரி பருப்பு சேர்க்க வேணாம்னு நினச்சிங்கன்னா பாதாம் பருப்பும் பொட்டுக்கல்லையும் சேர்க்கலாம். இல்லாட்டா முந்திரி பருப்பு பாதியும் பொட்டுக்கடலை பாதியும் சேர்க்கலாம். chicken masala தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரை டீஸ்பூன், கொஞ்சம் வேணுங்கிற அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இது வந்து கரம் மசாலா ஒரு அரை டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. சிக்கன் வறுக்கும் போதே உப்பு போட்டாச்சு. இப்போ இந்த கறிக்கு இந்த மசாலாவுக்கு மட்டும் வேணுங்கிற அளவு உப்பு சேர்க்குறேன். சிக்கன் போட்டுக்கலாம். வறுத்த சிக்கன் பாதி இதுக்கு முக்கால் பாகம் வறுத்தோம் இல்லையா, அந்த சிக்கன் போட்டுக்கிறேன். இப்போ வந்து வேணுங்கிற அளவு தண்ணி ஊற்றிட்டேன். ஒரு 10 நிமிஷத்துக்கு அடுப்பை நல்லா கூட வச்சு வேக விட்டுருங்க. இடையில இடையில கிண்டி விட்டுக்கோங்க. முந்திரி பருப்பு சேர்த்துருக்கிறதுனால அது ஈஸியாக தூர் பிடிச்சிரும். அதனால இடையில இடையில கிண்டி விட்டுருங்க. இப்போ 10 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு.
சிக்கன் நல்லா வெந்துருச்சு. கிரேவி வந்து இந்த கறி வந்து இந்த கிரேவி வந்து இந்த பதத்துலேயே இருந்தாலும் நல்லாயிருக்கும், இல்லை இதோட திக்காக இருந்தாலும் சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும். நான் இப்போ இதோட அமர்த்த போகிறேன். இப்போ chicken curry ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு உங்களோட கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். Thank you.